இப்போது மினிமம் பேலன்ஸ் ரிக்குவயர்மெண்ட் பற்றி எழுதிடுவாங்க, வாய்க்கு வந்ததெல்லாம் எழுதிடுவாங்க. நம்ம வாட்ஸ்அப் ஒன்று இருக்குல்ல, குறைந்தபட்ச இருப்பு தொகைன்னு சொல்லலாம் அதை தமிழில். எல்லா வங்கிகளும் கேட்குறாங்களான்னா கேட்க மாட்டாங்க. முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, ஒரே பேரில் வங்கி இருக்கும், ஆனால் அது ரூரலில் இருந்தால் வேற, அர்பன் மெட்ரோவில் இருந்தால் வேற, செமி அர்பனில் இருந்தால் வேற. அப்போது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் இந்த மாதிரி மினிமம் பேலன்ஸ் ரிக்குவயர்மெண்ட் இருக்கான்னா விசாரிச்சு பாருங்கள். எல்லாத்தையும் ஸ்பூன் ஃபீட் பண்ண முடியாது, நீங்கள் கேட்டு பாருங்கள். HDFC, Union Bank of India, ICICI, Axis Bank, Bank of Baroda, Bank of India, Kotak Mahindra மாதிரி வங்கிகளில் கேட்பாங்க. ஆனால் அது அர்பன் சைடில் உள்ளவங்க பணம் போடுற பேங்க். ஆனாக்கா அதோட நேச்சர் ஆஃப் ஒர்க்கே வேறு. ஆனால் நம்ம ரொம்ப கஷ்டப்படுத்தலை, எல்லா ஜனங்களையும் இதை மாதிரி செய்ய சொல்லலை. விதவுட் மினிமம் பேலன்ஸ் நம்ம அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணவே முடியாதான்னா முடியும். பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா அக்கௌண்ட்ஸ் கேட்க மாட்டாங்க அதுக்கு. அந்த மாதிரி பேசிக் சேவிங்ஸ் பேங்க் டெபாசிட் அக்கௌண்ட்டில் அந்த மாதிரி இல்லை. குறைந்தபட்ச இருப்பு தொகை நம்ம வச்சுக்கலைன்னா பராமரிக்கப்படாததுக்கு ஒரு ஃபைன், ஒரு அபராதம் கேட்பாங்க. அதாவது நான் மெயின்டெனன்ஸ் ஃபைன், அது இருக்க தான் செய்யும். இப்போ பேங்க்கு கடனும் கொடுத்துடணுங்க, உங்களுக்கு பேங்க் ஆப்ரேஷன்ஸையும் அது பார்த்துடணும் ஒழுங்கா, ஸ்டாஃபுக்கெல்லாம் நேர நேரத்துக்கு சம்பளம் போட்டுடணும், டெக்னாலஜியை என்ஹான்ஸ் பண்ணணும், அப்புறம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் பியூட்டிஃபுல்லாக பில்டு பண்ணிடணும். ஆனால் நாம் என்னவோ ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் மினிமம் அக்கௌண்ட்டில் வச்சுருக்க மாட்டோம், மினிமம் பேலன்ஸ் வச்சுருக்க மாட்டோம் இல்லையா? அந்த காலத்தில் நம்ம நேராக போனோம், ஒரு ஒரு பிஸ்னஸுக்கும் டெய்லி நினச்சி பாருங்கள், நேரில் போய் தான் அந்த டிரான்சாக்ஷன்ஸ் இருந்தது. அது நிறைய பேருக்கு இப்போ இந்த மாதிரி குற்றம் சுமத்துறவங்களுக்கெல்லாம் அந்த நாளெல்லாம் தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. ஸோ இப்போ வந்து அப்போது நம்ம கேஷ் ரிசர்வ்ஸ் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தோம், ஃபிசிக்கலாக போகணும், லோக்கல் சர்வீஸாக தான் அது இருந்தது. இன்றைக்கி ஆட்டோமேஷன் வந்த பின்னாடி எவ்வளோ விஷயம் நம்ம அனுபவிக்கிறோம். கம்ப்யூட்டர்ஸ் வந்துட்டு ஐயோப்பா சாமி நம்மளால் நம்பவே முடியல, ஆன்லைன் பேங்கிங், மொபைல் பேங்கிங் அப்படின்னு நம்ம வளர்ந்துட்டோம். சைபர் செக்யூரிட்டிக்காகவும் நம்ம நிறைய இன்வெஸ்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியிருக்கு. அதனால நம்ம வந்து மினிமம் பேலன்ஸ் ரெக்குவயர்மெண்ட் நிறைய பேங்க்ஸ் வங்கிகள் வச்சுருக்காங்க, இல்லாத வங்கிகளும் இருக்குது. இனிமேல் தயவு செய்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி நம்மள்கிட்ட வாங்குறாங்கங்கிறதுனால ஏழைகள்கிட்டையும் வாங்குறாங்க, அது வைக்க முடியாதவங்களையும் நம்ம கசக்கி புளியிறாங்கன்னு இல்லை, அது புரிஞ்சுக்கோங்க. நன்றி.